கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேத வசனம் வாசிக்க கேட்கலாம். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். பாருங்க, நம்ம எந்த ஜெபத்தை ஆகிலும் கர்த்தருடைய சித்தத்தின்படி கேட்டா நமக்கு அவர் நிச்சயமாய் செவி கொடுப்பார், நம்மை கேட்டருள்வார், நமக்கு பதில் கொடுப்பார் என்பது அவரை பற்றி நாம் கொண்டு இருக்கிற தைரியம் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த இடத்துல தைரியம் என்கிற வார்த்தைக்கு நிகராக சொல்லப்பட்ட வார்த்தை என்னன்னா, அவர் மேல நம்ம வச்சிருக்கிற நம்பிக்கையாது. அந்த நம்பிக்கை நிமித்தம் துணிந்து எந்த பயமும் இல்லாம தைரியமா அப்பாவை பார்த்து அந்த உரிமையோடு கேட்கிற அந்த ஸ்லாக்கியத்தை நம்ம பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்புல இந்த வசனம் துவங்கும் பொழுது எப்படி துவங்குது அப்படின்னா, because we have close relationship with God என்று துவங்குகிறது. அப்படின்னா நம்ம ஆண்டவரோடு நெருங்கிய உறவுல இருக்கிறதுனால நம்ம எதை அவர்கிட்ட கேட்கும் பொழுதும் அவருடைய சித்தத்தின்படி கேட்போமானால் அவர் நமக்கு நிச்சயமாய் செவி கொடுப்பார் என்று அவர் மேல நம்பிக்கையா இருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா பாருங்க, நம்ம கர்த்தரிடத்துல சேரும் பொழுது, ஆண்டவர்கிட்ட ஒரு ஜெப விண்ணப்பத்தை வைக்கும் பொழுது, என்னுடைய ஜெபம் நிச்சயமாய் பதிலை கொண்டு வரும் என்று நான் எதன் அடிப்படையில நம்ப முடியும் தெரியுங்களா? எனக்கும் ஆண்டவருக்கும் நடுவுல இருக்கிற உறவு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு என்னோட நம்பிக்கை அதிகமா இருக்கும் பாருங்களேன். இந்த காலை வேளையில உங்களுக்கு நான் சொல்லுவேன், நம்முடைய உறவு ஆண்டவரோடு எப்பயுமே ரொம்ப அதிகமா இருக்கணும். ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பை நம்ம கர்த்தரோட மெயின்டைன் பண்ணணும் பாருங்களேன். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. ஒரு பிள்ளை தனக்கு எதையாவது வேணும் அப்படின்னும் பொழுது அது நேரா யார்கிட்ட போகும்னா அவங்க அப்பா அம்மா கிட்ட போகும். மற்ற எல்லார்கிட்டயும் போயிட்டு எனக்கு இது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு இருக்காது. அது அப்பா அம்மா கிட்ட தான் தனக்கு என்ன வேணுன்றதை கேட்கும். ஏன்னா அந்த பிள்ளைக்கு என்ன நம்பிக்கைனா, எனக்கு எது வேணும்னாலும் எங்க அப்பா அம்மாவால எனக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு அந்த பிள்ளை நம்பி அப்பா அம்மா கிட்ட போகுது. இவ்வளோ தைரியமா அப்பா அம்மா கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, அந்த பிள்ளைக்கும் அந்த அப்பா அம்மாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு, அந்த உறவின் நிமித்தம்தான் தைரியமாய் தன் பெற்றோரை சேர்ந்து எனக்கு இதை கொடுங்க அப்படின்னு பிள்ளை கேட்குது. அதே தாங்க நம்ம ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல வாசிக்கிறோம். அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். பாருங்க, நம்ம வந்து அடிமைத்தனத்தின் ஆவியை பெறவில்லையா, அப்பா பிதாவே என்று ஆண்டவரை பார்த்து அழைக்கிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறோமா. அப்படின்னா அவரை அப்பா பிதாவேன்னு அழைக்கக்கூடிய உரிமையை அவர் நமக்கு கொடுத்து விட்டார். இப்போ நம்ம என்ன பண்ணணும் தெரியுங்களா? அந்த உரிமையில பெருக ஆரம்பிக்கணும், அந்த உறவுல பெருக ஆரம்பிக்கணும் பாருங்களேன்.
நம்ம அவரை இஸ்ரவேலின் தேவனாக மட்டும் பார்க்க கூடாதுங்க. அவர் நம்முடைய தேவன், அவர் நம்முடைய அப்பா, நம்முடைய பிதா. இந்த உறவை நம்ம பலப்படுத்தி கொண்டு ஜெபத்துல நம்ம போய் நின்றோமானா நம்முடைய ஜெப வாழ்க்கை ரொம்ப பலனுள்ளதா இருக்கும். நமக்கு தெரியும், நான் ஜெபிச்சேன்னா எங்க அப்பா எனக்கு ஆன்சர் பண்ணுவார், நான் கேட்டேன்னா அப்பா எனக்கு கொடுக்காம இருக்கவே மாட்டார். இந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் எப்போ நமக்கு ஜெபத்துல வரும் அப்படின்னா, எப்போ நம்முடைய உறவு ஆண்டவரோட ரொம்ப அதிகமா இருக்கோ அப்போ வரும். ஆண்டவரை எப்பயுமே என் அப்பா, அந்த அந்த பெற்றோருக்கும் பிள்ளைக்குமான உறவை கிளைம் பண்ணணும் நம்ம. அப்படி கிளைம் பண்ணும்பொழுது ஜெபம் இன்னும் பலனுள்ளதாக மாறும். ஆண்டவரிடத்துலேருந்து பதிலை பெற்றுக்கொள்ள முடியும் பாருங்களேன். அப்போ எது ரொம்ப முக்கியம் தெரியுங்களா? உறவு. மற்ற எல்லாவற்றை காட்டிலும் நான் ஆண்டவரோடு கொள்ளுகிற அந்த உறவு, ஆண்டவரோடு நான் இருக்கிற அந்த ஐக்கியம் எனக்கு அந்த தைரியத்தை கொடுக்கிறது. நம்ம ஜெபிக்கலாம். இந்த காலை வேளையில் ஆண்டவரே எங்களுக்கு அந்த தைரியத்தையும் அந்த உறவையும் கொடுங்கன்னு ஜெபிக்க போகிறோம். பரலோக தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை கேட்டோம். உம்முடைய வார்த்தையின்படியே உம்மிடத்துல அந்த க்ளோஸ் ரிலேஷன்ஷிப், அந்த நெருங்கின உறவு கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. அது நிமித்தம் அப்பா நாங்கள் தைரியமாய் கிருபாசன தண்டையில சேரவும், உம்மிடத்துல விண்ணப்பங்களை தெரியப்படுத்தவும், அதற்கான பதில்களை பெற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். Thank you. God bless you.